காலை வணக்கம். நம்ம உயர்நீதிமன்றத்தில் பெருமையான வழக்கறிஞராக வாதிட வேண்டும். உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற எல்லா வழக்குகளுக்கும் ஆஜராக வேண்டும். உயர்நீதிமன்ற நீதிபதியாக வேண்டும். என்ன அது இல்லாமல் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகணும். அங்கே போய் டெல்லியில் போய் ஆர்கியூ பண்ணணும். இல்லைன்னா டெல்லி இங்கே வரும். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ளே டெல்லியில் உச்சநீதிமன்றம் சென்னைக்கு வந்துச்சுன்னா இங்கே ஆர்கியூ பண்ணணும். அதுக்கெல்லாம் சில முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு வேணும். அது என்னன்றது என்னென்னா, அதில் வந்து பல விஷயங்கள் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஏரியா பகுதியில் உங்களை உறுதிப்படுத்திக்கணும், தெளிவுபடுத்திக்கணும், அறிவு வங்கியை உயர்த்திக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்பர் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, issues, substantial question of law, question of law and question of fact, a mixed question of law and fact அப்படின்ற வார்த்தைகளுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஜூரிஸ்டிக்ஷன் தெரிஞ்சுக்கணும். இது வந்து சிவில் சைடில் இஷ்யூஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுறது, சப்ஸ்டான்ஷியல் கொஸ்டின் ஆஃப் லானா என்ன, question of law of general இம்பார்ட்டன்ஸ்னால் என்ன, இந்த ஏரியாலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும். இது சிவில் சைடு. கிரிமினல் சைடு பார்த்திங்கன்னா, அப்பீலு நீங்கள் என்ன வேணால் ஆர்கியூ பண்ணலாம். கீழ்கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணுற மாதிரி அப்பீலில் ஆர்கியூ பண்ணலாம், எவிடன்ஸ் அடிஷ்னல் எவிடன்ஸ் கொடுக்கலாம். ஆனால் ரிவிஷனில் வந்து நீங்கள் அதை பண்ண முடியாது. ரிவிஷன் கிரிமினல் ரிவிஷனில் என்னென்னா, உங்களுக்கு வந்து வாதம் செய்வதற்கான வரைமுறை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த கோர்ட்டோட ஜூரிஸ்டிக்ஷனை சேலஞ்ச் பண்ணலாம். இல்லைன்னா டாக்ட்ரின் ஆஃப் ப்ரொபோஷனாலிட்டி, கொடுக்கப்பட்ட தண்டனை வந்து செய்த செயலை விட அதிகமாக இருந்துச்சுன்னா அதை கேட்கலாம். இந்த மெயின்டெனன்ஸ் அவார்டு பண்ணுறதுல ப்ரொப்போஸ்டு இன்கம்மை விட அதிகமாக பண்ணிட்டாங்கன்னா வரலாம். Apparent error on the apparent face of the records, த தீர்ப்பு படித்து பார்த்தாலே தவறுகள் தெளிவாக தெரி த சரியாக எழுதியிருக்க மாட்டாங்க. பொருட்களெல்லாம் மாற்றி மாற்றி எழுதியிருப்பாங்க. அப்போது அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது ஜூரிஸ்டிக்ஷன், அந்த நீதிமன்றத்தோட ஜூரிஸ்டிக்ஷன், லிமிட்டேஷன், இதெல்லாம் ரிவிஷனில் நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம் கிரிமினல் சைடில். சரி, இந்த தீர்ப்பு வந்து A R two thousand twenty five Supreme Court twenty two fifteen, A R two thousand twenty five Supreme Court twenty two fifteen. இது ஆர் நாகராஜ் அவருடைய வாரிசுகள் மற்றும் ராஜ்மணி மற்றும் சிலர். இந்த வழக்கில் லிமிட்டேஷன் வந்து இஷ்யூஸாக ஃப்ரேம் பண்ணிக்கிறாங்க.
அது வந்து இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணலை, அதனால் நீங்கள் இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் ட்ரையல் வந்து ரிமாண்ட் பேக் பண்ணிட்டாங்க. கீழ்கோர்ட்டில் வந்து சூட் பார்ட் பை லிமிட்டேஷன் சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து இதை மாதிரி இல்லை, லா ஆஃப் லிமிட்டேஷனுக்கு போய் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணி தான் சூட்டை டிசைட் பண்ணணும்னு சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ரேஷியோ தப்புன்னு செட் அசைட் பண்ணிட்டு லோவர் கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ண சூட்டை வந்து ரெஸ்டோர் பண்ணிட்டாங்க. இதில் பாருங்கள், அவங்க என்ன நீதி நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, லா ஆஃப் லிமிட்டேஷன் அதில் வந்து லிமிட்டேஷன் வந்து சட்டம் சொல்லுது இந்தந்த வழக்கு இந்தந்த வருஷத்துக்குள்ளே போடணும்னு. அது தெள்ளந்தெளிவாக போடப்படவில்லை என்று சொன்னால் அது கொஸ்டின் ஆஃப் லா. இதுக்கு இஷ்யூஸ்லாம் ஃப்ரேம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி மாறாக லா ஆஃப் லிமிட்டேஷன் வரையறைக்கு வந்து விலக்குகள், நான் இந்த மாதிரி செஞ்சேன், ஃப்ராடு வந்து அப்புறமா தான் தெரிய வந்தது, இந்த மாதிரி சில விளக்கங்களோடு லிமிட்டேஷனை கெயின் ஓவர் பண்ணுற மாதிரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் அது வந்து அந்த பொருண்மை அந்த தகவல்களை சரிபார்த்து தான் தீர்ப்பு கொடுக்க முடியும். அது லிமிட்டேஷனுக்குள்ளே வருதா இல்லையான்னு. அது வந்து mixed question of law and fact, அந்த அடிப்படையில் தான் அது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெள்ளந்தெளிவாக சொல்லியிருக்காங்க. Question of substantial question of law இருக்கும்போது அதை டிசைட் பண்ணாமல் additional substantial question of லாவை decide பண்ணி செகண்ட் அப்பீல் டிஸ்போஸ் பண்ண தப்புன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணும்போது லிமிட்டேஷனுக்காக இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சில ஸ்டாச்சுட்டரி ப்ரொவிஷன்ஸ் இருந்துன்னா அதுக்காக இஷ்யூஸ் ஃப்ரேம் இல்லை, அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணலாம். மாறாக அதற்காக விளக்கங்கள் அளிக்கப்படுகிறது என்றால் அதை நிரூபிப்பதற்காக வேண்டிய காரணங்கள் இருக்கும்போது அது இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணலான்னு அதுக்கு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. தெள்ளந்தெளிவாக இருக்குது தீர்ப்பு. நம்ம நீதி அரசர் ஆர் மகாதேவன் தான் ரொம்ப உங்களுக்கு அதை இது பண்ணியிருக்கார். Question of law and fact, mixed question of law என்ன என்ன இதெல்லாம் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். திறமையாக வாதிட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. வணக்கம், நன்றி.